இப்போ நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தயார் பண்ணுவோம் சார். சாதாரணமாக உங்களுக்கு நிறையா ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஒரு Salary Statement ஒன்று போடுவோம். இப்போது Salary Statement போடுறதுக்காக என்ன பண்ணுறோம், கையெழுத்தெல்லாம் வாங்கணும் இல்லையா, அதனால் இந்த சைஸை கொஞ்சம் பெருசு பண்ணிப்போம். ஏன்னா ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டி கையெழுத்து வாங்கணும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், முதல்ல இந்த சைஸை ஒரு பத்து சை பத்து பேருக்கு போட போகிறோம். ஒரு நாலு பேருக்கு தான் சாம்பிள் போட்டு காமிக்க போகிறேன். ஸோ இந்த ரூலுடைய கேப்பை இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது? ஃபார்மேட்டு செலக்ட் பண்ணியாச்சு, பன்னெண்டு இது செலக்ட் பண்ணியிருக்கேன். ஃபார்மேட்டு, அடுத்தது ரோ ஹைட்டு எவ்வளவு, பன்னெண்டே முக்கால் இருக்கு இல்லையா, அதை ஒரு பதினெட்டுன்னு போடுறேன். பதினெட்டு. இப்போ பார்த்தீங்களா பெருசாக இருக்கா? இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசு வேணும், போகாது. அதனால் என்ன பண்ணுவோம், இருபதாக போடுறேன் sir. Row format row height இருபத்தி ரெண்டு. ஓகேயா? இப்போ சைஸை பார்த்தீங்களா சார்? இந்த சைஸ்லாம் சின்னதாக இருக்குது, இது பெருசாக இருக்கா? ஓகே. இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம முதல்ல நம்பர், அதனால் இதை குறைக்கிறீங்க. ஃபஸ்ட்டு நம்ப வெறும் நம்பர், சீரியல் நம்பர் ஒன்று. அதுக்கு அடுத்து ரெண்டாவது பேர் அடிக்க போகிறோம். அதனால் என்ன பண்ணுறோம், நல்லா இப்படி வச்சுக்கிறோம். மூணாவது பேசிக்கு, இது போகிறோம். நாலாவது டிஏ, அதுவும் போகிறோம். அஞ்சாவது ஹெச்ஆர்ஏ, அதுக்கும் போகிறோம். ஆறாவது டோட்டல். இப்போ வரிசையாக எழுதிடுவோம். இந்த இடத்துல செலக்ட் பண்ணியாச்சு, நம்பர் என் ஒன் அடிங்க. ஓகேயா? அடுத்தது ரெண்டாவது காலத்துக்கு வாங்க. இந்த இடத்துல நேம்னு அடிங்க, என்ஏஎம்இ. ஓகேயா? அடுத்தது மூணாவது காலத்தில் பேசிக்கு, பிஏஎஸ்ஐசி பேசிக்கு. நாலாவது காலத்தில் டிஏ டிஏ. அஞ்சாவது காலத்தில் ஹெச்ஆர்ஏ. ஆறாவது காலத்தில் டோட்டல். ஓகேயா? ஏழாவது காலத்தில் பிஎஃப், டிடக்ஷன்ஸுக்காக ஒரு சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு போடுறோம். இப்போ இந்த எழுத்தெல்லாம் உங்களுக்கு ஒதுங்கி ஒதுங்கி இருக்கு இல்லையா, அதை நடு காலத்தில் வர வைக்கணும்னா சென்டர் பண்ணலாம். மெர்ஜி பண்ணுறீங்களா? சென்டர் அந்த எழுத்தை பூரா சென்டர் பண்ணியிருக்கேன். அந்தந்த காலத்துக்கு சென்டர் பண்ணுறாரு பாருங்க. அவ்வளோதான் சார். ஓகே. ஸோ ஒரு ஒரு காலத்துக்கும் நடுவில் நடுவில் இருக்குது. இப்போது அடுத்து போல்டு பண்ணுறோம். போல்டு பண்ணுறதுக்கு பிஏ செலக்ட் பண்ணுங்கள், சரியாக போச்சு. இப்போது ஹெட்டிங் க்ளீனாக இருக்கா? ஓகே. இன்னும் பெருசாக பண்ணியாச்சு பாருங்கள். ஃபாண்ட்டு சைஸ் இன்க்ரீஸ் பண்ணியாச்சு, கச்சிதமாக புரிய முடியாது இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம்னால் நம்பர் ஒன் நம்பர் ஒன் அடிக்கிறோம் இல்லை, ஒன்றா நம்பர். அதுக்கு அடுத்து பேர் Raja, R A J A. Basic ten thousand rupees sir, பத்தாயிரம், அவ்வளோதான். ஓகே, அடுத்தது அதில் பர்சன்டேஜ் ஞாபகம் வச்சு முக்கியமாக ஃபார்முலா ஃபில்லப் பண்ண போகிறோம். இதுதான் முக்கியம். உங்களுக்கு என்ட்ரு பண்ண வேண்டியது இந்த ரெண்டு ஐட்டம் தான். இப்போ ஃபார்முலா ஃபில்லப் பண்ணோம், அதெல்லாம் அப்புறம் ஃபில்லப் பண்ணுவோம். அதனால் ஒரு அஞ்சு பேர் என்ட்ரியை ஃபில்லப் பண்ணுவோம் முதல்ல. ரெண்டாவது பியூஜிஏ, அவ்வளோதான், Puga, eight thousand rupees salary, basic தான். அடுத்தது மூணாவது தேர்டு போங்க, Kumar, K U M A R Kumar, six thousand salary. இப்போது இந்த ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம ஒன்று மிஸ் பண்ணிட்டோம் சார். என்ன சொல்லுங்கள் பார்ப்போம், ஏஜ் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ ஏஜ் இந்த இடத்துல வரணும். ஓகேயா? இப்போது சீலை செலக்ட் பண்ணுங்க, இன்சர்ட்டு, ஒரு காலம் வந்தாச்சு, அதை சின்னது பண்ணிவிடுங்க, அவ்வளோதான் சார். எதுக்கு சொல்ல வரேன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சின்னது பண்ணுங்கள், அவ்வளோதான் சார். அந்த மாதிரி சின்னது பண்ணுங்க. ஏஜ் ஏஜுக்கு ரெண்டு டிஜிட்டு போகிறோம், இன்னும் சின்னது பண்ணுறேன் பாருங்கள். இதை வச்சுட்டு எதுக்காக காமிச்சேன்னா உங்களுக்கு ஒரு காலம் திடீர்னு இன்சர்ட் பண்ண ஸ்டேட்மெண்ட் தயாரிக்கும் போதுனால் தேவை. ஓகே, இப்போ இந்த இடத்துல ஏஜ்னு அடிக்கணும் நம்ம, ஏஜிஇ இ, அவ்வளோதான். கொஞ்சம் பெருசு பண்ணிப்போம், எழுத்துக்காக பெருசு பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். ஓகேயா? இப்போ ஏஜ் ஃபில்லப் பண்ணணும் சார். ஏஜ் ஃபில்லப் பண்ணுங்கள். ராஜாவுக்கு ஃபார்ட்டி ஃபைவ், பூகாவுக்கு முப்பத்தி ஏழு, குமாருக்கு நாற்பத்தி ரெண்டு. அடுத்து நாலாவது ஸ்டாஃபு விஜய். செல்லு ஆரோ அடிச்சுட்டு அடுத்துக்கு ஆரோ கேச்சுன்னா அடுத்ததுக்கு போயிடும் விஜய். அதுக்கடுத்து அடுத்த ஆரோ எடுத்துக்க, தானாக ஓடி போயிடும். முப்பத்தி எட்டு, எயிட் தௌசண்ட் ருபீஸ் சேலரி. அஞ்சாவது Ganesan, Ganesan thirty six years. அதாவது ஒரு கர்சர்லேருந்து இன்னொரு கர்சருக்கு seven thousand five hundred salary, seven thousand five hundred. இப்போ அஞ்சு என்ட்ரி போட்டோம் சார். ஓகே, இப்போ நம்ம அஞ்சு என்ட்ரி போட்டாச்சு.
இப்போ இதோடு சரியாக போச்சு சார், பாக்கியெல்லாம் அது பார்த்துக்கோ, நீங்கள் போட வேண்டிய விஷயமே கிடையாது. அதுக்காக தான் உங்களுக்கு கால்குலேஷன் முக்கியமாக சொல்கிறேன். ஏன்னா கால்குலேஷன் தப்பாக போடும் இல்லையா, அதை தான் இப்போ ஃபார்முலா ஃபில்லப் பண்ண போகிறோம், எப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சேலரி இருக்குது இல்லையா, கமா வேணும்னு வச்சுங்களேன், உங்களுக்கு புரியல இல்லையா? உங்களுக்கு ஒரே இதாக ஒரே சைபர் சைபராக இருக்குது. அதனால் மூணு மூணு சைபராக போடுறது தான் வழி இருக்குது. இல்லைன்னா நீங்களாக ஃபில்லப் பண்ணணும். ரைட் கிளிக் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரைட் கிளிக்கு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஃபார்மட் செல்லுக்கு போங்க. ஃபார்மட் செல்லுட்டு போட்டு நம்பரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு இதில் போட்டு காமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி சைபர் சைபர் டிஜிட்டு வேணும்னா சைபர் சைபர் வந்துடும் தானாகவே. அப்படி இல்லை நமக்கு தேவையில்லை, கிராஸாக தான் தௌசண்ட்ஸில் கொடுக்குறோம் இல்லையா, நியரஸ்ட் ருப்பியில் கொடுக்குறோங்கிறதுனால இதை சைபராக செலக்ட் பண்ணிடுங்க. அப்போது சைபரே வராது. இப்போ இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் இந்த கமா வேணும், இதை கிளிக் அடிக்கணும். இந்த செக் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஆயிரத்துக்கு ஒரு கமா. ஸோ இப்படி போட்டுருங்க. இதை வந்துட்டு கீழே பாருங்கள் என்னன்னு சொல்லிட்டு. இப்போது இந்த ஃபார்மெட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுத்துட்டீங்கன்னால் இதை பாருங்க, மூணு டிஜிட்டுக்கு மூணு ஸ்தானத்துக்கு ஒரு கமா தானாக வரும். ஒவ்வொரு மூணுக்கும் வருது. ஸோ உங்கள் விருப்பப்படி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபில்அப் பண்ணுறீங்க அந்த இடத்துல பத்தாயிரம் அப்படின்னா பத்து போட்டுட்டு கமா போட்டு ஒன்று ரெண்டு மூணு இது விழும். இப்போ ஒரு லட்சம்னு அடிக்கிறீங்கன்னு வச்சிங்களேன் உதாரணத்துக்கு, இதை பாருங்க, ஒன்று கம ரெண்டு சைபர் கம ஒன்று ரெண்டு மூணு இப்படி போட்டால் ஒரு லட்சம். ஆனால் இந்த ஒரு லட்சத்தை அங்கே அப்படி வராது. இந்த ஒரு லட்சத்துக்கு பக்கத்தில் உள்ள கமா வராது. இப்படி வேணும்னா நீங்களே தான் அடிச்சுக்கணும். ஓகேயா? ஸோ இது தௌசண்ட் கமா தான் கொடுக்கும். இதை அதுதான் முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். அடுத்த போல் இப்போ என்ன பண்ண போகிறோம், ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். ஸோ பாக்கி கால்குலேஷன் அதுவே போட்டுருவோம். என்ன ஃபார்முலா அப்ளை பண்ணுறோம், டிஏ எவ்வளோ percent, D A ten percent sir. இங்கே ஸோ டென்னு போட்டுக்கிறேன், ten percent D A ten percent of basic. ஓகேயா? அதனால் எவ்வளோ பர்சன்ட்டுன்னு தெரியணும். அதனால் டென் பர்சன்ட் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க, இதனுடைய டென் பர்சன்ட்டுக்கு ஃபார்முலா ஃபில்லப் பண்ணுறீங்க. என்ன பண்ணுறோம், ஈக்குவல் டு ஃபஸ்ட் அடிங்க. ஈக்குவல் டு அடித்த உடனே மேலே வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்துடுது பாருங்க, ஈக்குவல் டு வருது பார்த்தீங்களா. ஈக்குவல் டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு இதனுடைய அட்ரஸ் என்ன இதை பார்த்துங்க, இதை வச்சு பார்த்துங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் என்ன அட்ரஸ்ஸு, டி சிக்ஸ் தானாக வந்துடுது பாருங்க. டி ஃபோர் டி போட்டு நாலாவது ரூபா தானாக வந்துடுத்தா, இதுக்கு தான் ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இன்ட்டு ஸ்டார் அடித்தா இன்ட்டு பத்து பர்சன்ட் போட்டிருக்கோம் இல்லையா, பத்து ஸ்லாஷு பார் போடுங்க, நூறு போட்டுட்டு ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க சார். என்டர் அடிங்க சார். அவ்வளோதான் சார். இந்த பாருங்க, இந்த ஃபார்முலா என்னன்னு உங்களுக்கு தெரியணும்னா இந்த இடத்துல பார்த்துக்கோங்க சார். அந்த இடத்துல போய் செலக்ட் பண்ணுங்கள், அந்த செல்லில் போய் வைங்க, ஃபார்முலா என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போது டி ஃபோர் இன்டூ ஸ்டாரு பத்து பார் ஹண்ட்ரடு, அதாவது பத்து பர்சன்ட். இதில் பத்தாயிரத்தில் பத்து பர்சன்ட் ஆயிரம் தானாக வந்துட்டு பார்த்தீங்களா. அடுத்தா போல் ஹெச்ஆர்ஏ.